عن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال: تجدون الناس معادن فخيارهم في الجاهلية خيارهم في الإسلام إذا فقهوا. الحديث. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்கள் மிகச்சிறந்த சிறந்த மனிதர்களாக இருக்கின்றனர். ஃபஹியார்ஹும் ஃபில் ஜாஹிலியத்தி ஹியார்ஹும் ஃபில் இஸ்லாம். அறியாமை காலத்திலே யார் சிறந்தவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் இஸ்லாத்திலும் சிறந்தவர்கள் தான். எப்பொழுது என்று சொன்னால், இதா ஃபக்ஹு, அவர்கள் மார்க்க அறிவுள்ளவர்களாக இருந்தால். மேலும் வத்தஜிதூன மின் ஷிராரின் நாசி தல் வஜ்ஹைனி, மக்களில் மிகவும் கெட்டவர்களாக நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். அவர்கள் யார் என்று சொன்னால் இரண்டு முகமுடையவர்கள். அல்லது யத்தி ஹவுலாயி பிவஜ்ஹின் வ ஹவுலாயி பிவஜ்ஹின், அவர்கள் இவர்களிடத்திலே வரும் பொழுது ஒரு மாதிரியாகும், அவர்களிடத்தில் செல்லும் பொழுது ஒரு முகத்தை வைத்துக் கொண்டும் செல்வார்கள் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த செய்தி முஸ்லிம்ல நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சஹாபாக்களுடைய சிறப்புகளை பற்றியும், அதிலும் குறிப்பாக அன்சாரியுடைய ஒவ்வொரு குடும்பத்தார்கள், ஒவ்வொரு கோத்திரத்தினர், அந்த அதிலே சில குறிப்பிட்ட சஹாபாக்களுடைய சிறப்புகளை பற்றியும், இன்னும் சில சஹாபாக்களுக்காக வேண்டிய அந்த குடும்பத்திற்காக வேண்டிய பாவ மன்னிப்பும் கேட்டிருக்கின்றார்கள். மன்னிக்கப்பட்ட குடும்பம் என்றும் சில குடும்பங்களை சொன்னார்கள். அந்த வரிசையில் அறியாமை காலம் என்று அந்த அன்றைய காலத்தை நாம் சொல்லுகின்றோம். இது அல்லாஹுடைய தூதர் தம்முடைய செய்தியிலே சொல்லும் பொழுது, அறியாமை காலத்து மக்களின் சிறந்த குடும்பம் என்று ஒரு ஒவ்வொரு ஊர்லையும் இருக்கும். அப்ப இந்த சிறந்த கோலத்தார்கள் இவங்கெல்லாம் நல்ல குடும்பம், இவங்கெல்லாம் நல்ல குடும்பம் என்று அந்த சில கோத்திரங்களை பிரித்து வைத்திருப்பார்கள் அல்லவா? அதை இந்த இடத்துல என்ன செய்கின்றார்கள் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அடியோடு வேரோடு வேரோடு மண்ணோடு அதை ஒன்றுமில்லாமல் ஆக்கின்றார்கள். சிறந்த குடும்பம் தான். எப்பொழுது என்று சொன்னால், அவர்கள் அறியாமை காலத்தில் சிறந்த குடும்பமாக இருக்கும் பொழுது இப்பொழுதும் சிறந்த குடும்பம். ஆனால் இதா ஃபகஹு, அவர்கள் மார்க்க அறிஞராக இருந்தால் சிறந்த குடும்பம். அப்ப அறியாமை காலத்தில் நீங்க ஒரு குடும்பத்தை சிறந்த குடும்பம் என்று வைத்திருப்பீர்கள். அது எப்ப சிறந்த குடும்பமாகும்? காசு பணத்தினால, பதவி பட்டத்தினாலா? அந்த ஊர்லயே பெரிய பில்டிங் கட்டி வச்சிருக்கிறனால காரணமாகவா? ஒரு பெரிய பங்களா கட்டி வச்சு பெரிய ராஜ தர்பார்ல வாழ்றாரு. அந்த வரிசையில் வந்திருக்கக்கூடிய வாரிசுதார்கள் எல்லாம் சிறந்த குடும்பமாக மாறி விடுவார்களா என்றால் கிடையாது. எப்பொழுது சிறந்தவர்கள் தான். அதனால்தான் அல்லாஹ்வுடைய முதலில் சொல்லும் பொழுது மனிதர்கள் அனைவர்களுமே மஆதினி என்கின்றார்கள். மஆதினி என்று சொன்னால் ஒரு பொக்கிஷம். மனிதர்கள் அனைவருமே ஒரு பொக்கிஷம் தான். அதில் சிறந்தவர்கள் இருப்பார்கள், சிறந்த குடும்பம் இல்லாமலும் இருப்பார்கள். இந்த சிறந்தவர்கள் என்பதை எதை வைத்து நாம் தீர்மானிக்க வேண்டும் என்று சொன்னால், காசு பணத்தை வைத்துக் கொண்டோ ஊர்ல பெரிய அதிகாரம் செலுத்துவதை செலுத்துவதை கொண்டோ நீங்கள் முடிவு செய்யக்கூடாது. யாருக்கு மார்க்க விளக்கங்களும் மார்க்க அறிவும் கொடுக்கப்பட்டிருக்கின்றதோ அவர்கள்தான் மிகச்சிறந்தவர் மனிதர்கள் அப்படின்றாங்க. ஆகையினால் இந்த இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் என்ன இல்லை, குலப்பெருமை பேசக்கூடாது, கோத்திர பெருமை பேசக்கூடாது. எங்க பாரம்பரியம்ல எப்படிப்பட்ட பாரம்பரியம் தெரியுமா? நாலஞ்சு தலைமுறைக்கு முன்னாடி இந்த ஊரையே கட்டி ஆண்ட பாரம்பர பரம்பரை. இந்த மாதிரி எல்லாம் பேசியே அவ இன்னைக்கு பிச்சை எடுக்கிற அளவுக்கு இருப்பானுங்க. ஆனா என்ன சொல்லி பெருமை பேசுகிறது? நாங்க அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம் என்று, எல்லாத்தையும் இழந்து விட்டு இன்றைக்கு நிற்கின்றோம் என்று. அதெல்லாம் பெருமையே கிடையாது. பெருமை என்பது மார்க்க அறிவுள்ளவர்களாகவும் மார்க்க விஷயம் தெரிந்தவர்களாகவும் கல்வி ஞானம் உள்ளவர்களாகவும் யார் இருக்கின்றார்களோ அவர்களே சிறந்தவர்களாக இருப்பார்கள். அடுத்ததாக மனிதர்களே மிக கெட்டவர்கள் யார் என்று சொன்னால், தஜித் தஜிதூன மின் ஷிராரின் நாசி, மனிதர்களில் மிக கெட்டவர்கள் யார் என்று சொன்னால் தல் வஜ்ஹைனி, ரெண்டு முகமுடையவர்கள். ரெண்டு முகமுடையவர்கள். இவர்களை பார்த்தால் அவரை புகழ்றது, நீ உங்களை மாதிரி இருக்குமா, அப்படி இருக்குமா, இப்படி இருக்குமா, என்ன செய்யறது, அவரை புகழ்ந்து பேசுறது. அவர் அங்கே போன பின்னாடி அவன் கிடக்கிற மோசமான ஆளு, ரொம்ப சரியில்லாத ஆளு என்று அவர் பேசு. அதற்கடுத்து இன்னொட்ட போனோன்னு நீங்க தாங்க ரொம்ப சிறந்தவர். இதான் முனாஃபிக்குகள். முனாஃபிக்குன்னா என்னது? அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருந்தானே, உங்களிடத்தில் வரும் பொழுது நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொல்வார்கள் சஹாபாக்களை பார்த்தவுடன். அங்க போன முனாஃபிக்குடைய தலைவர்களை பார்த்தா என்ன சொல்வார்கள்? அவங்கெல்லாம் நாங்க என்ன இல்லை, ஈமான் கொள்ளவில்லை, உங்களிடம் தான் நாங்கள் இருக்கின்றோம். அவர்களை கேலி கிண்டல் பண்ணுவதற்காக என்ன செய்யணும், அவங்களோட சேர்ந்துக்கிட்டு நாங்களும் முஸ்லீம் தான் என்று நடிக்கின்றோம் என்று சொன்னார்களே, அந்த முனாஃபிக்குடைய தன்மையைத்தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கின்றார்கள். எப்பொழுதும் எல்லா நேரத்திலும் எல்லோருக்கும் முன்பும் ஒருவர் நல்லவர் என்று சொன்னால் அவர் நல்லவர் தான், ஒருவரை கெட்டவர் என்று சொன்னால் அவர் கெட்டவராகத்தான் இருக்கும். கெட்டவர் என்று யாரையும் நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நல்லவர் என்று சொல்லிவிட்டு அவரவே என்ன செய்ய இன்னொரு பக்கம் போய் திட்டிட்டு போறது. இந்த மாதிரியான மனிதர்கள் தான் இரண்டு முகமுடையவர்கள். இவர்களே மனிதர்கள் மிக கெட்டவர்கள் என்று இப்படி மனிதருடைய நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்கின்றார்கள், பிரித்து காட்டுகின்றார்கள் அப்படிங்கிற செய்திகளை இவைகள் மூலியமா நாம் விளங்கிக் கொள்கின்றோம். சுப்ஹானக.